கல்லணையில் இங்கே காவேரியிலேருந்து கொள்ளிடத்துக்கு தண்ணி பிரித்து விடுவாங்க வலதுபுறத்தில். மக்கள்லாம் தன்னுடைய வீக்கெண்டை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். உழவர்களை பெருமைப்படுத்தும் ஒரு அழகான சிலை அமைப்பு இது. வெண்ணாறு பாலம். இந்த வெண்ணாறு ரெகுலேட்டர் பற்றிய டீட்டெயில்ஸ் இங்கே போட்டிருக்காங்க. Eighteen eighty three to eighteen eighty six வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. அந்த வென்ஸு, ஃப்ரண்ட் சில்லு, அதை பற்றி. மீன் பிடிக்க காத்து கொண்டிருக்கும் நீர் பறவைகள் மூழ்கி மூழ்கி மீனை பிடிக்க பார்க்குது. இன்னும் அதோட தலை தெரியல. இங்கே வந்து அந்த காவிரி நீர் வெண்ணாரா இங்கே பிரியுது. அந்த பக்கத்தில் காவிரியாக கண்டினியூ ஆகுது. ஸோ இப்போ வந்து நம்ம காவிரியுடைய தென்கரை பக்கத்தில் இருக்கோம். அந்த தென்கரையோரமாகவும் நம்ம அப்படியே திருச்சிராப்பள்ளிக்கு போகலாம் அந்த ரூட்டில். காவிரியுடைய பியூட்டிஃபுல் வியூ. அங்கே நேராக போய் வெண்ணாரா பிரித்து விடுவாங்க. அந்த பக்கம் மிடில் அகைன் காவிரியாக போகுது. கல்லணை பாசனத்துக்கு பிரித்து விட்டுருக்கிற கல்லணை வாய்க்கால் இது.